மாண்புமிகு முதலமைச்சருடைய உத்தரவின்படி எந்த மாவட்டத்திற்கு சென்றாலும் அங்கே ஆய்வுக் கூட்டங்களை நடத்துகின்றோம். இன்றைக்கு மதுரை மாவட்டத்திற்கு வருகிறது நம்முடைய மாவட்ட ஆட்சித்தலைவர் மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் மூர்த்தி அவர்கள், மாண்புமிகு அமைச்சர் அண்ணன் பி டி ஆர் பழனிவேல் தியாகராஜன் அவர்கள், அதுபோல நாடாளுமன்ற உறுப்பினர்கள், சட்டமன்ற உறுப்பினர்கள், அரசு அதிகாரிகள், காவல் கண்காணிப்பாளர், அரசு அலுவலர்கள் அத்தனை பேரையும் அழைத்து மதுரை மாவட்டத்தில் தொடர்ந்து நடைபெறுகின்ற அரசு பணிகள் அதை குறித்து ஆய்வு செய்திருக்கின்றோம். சாலை பணிகள், குடிநீர் வசதி, அரசு அறிவித்த பல்வேறு திட்டங்கள், முகாம்கள், உங்களுடன் முதலமைச்சர் இந்த முகாம், மக்களை தேடி மருத்துவ முகாம், முதலமைச்சர் காலை உணவு திட்டம், இப்படி அனைத்து துறைகளுக்குமான இந்த ஆய்வுக் கூட்டத்தை நடத்தியிருக்கின்றோம். பல திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறாங்க. சில திட்டங்களில் சில தொய்வுகள் இருக்குது, பல்வேறு காரணங்கள் இருக்குது. அதற்கான காரணங்களை எல்லாம் கேட்டறிந்து அது எப்படி அதெல்லாம் சரி செய்யலாம், எந்த நாளுக்குள்ள எத்தனை மாதங்களுக்குள்ள முடிப்பீங்க அப்படிங்கிற அந்த காலக்கெடுவையும் அவங்க கொடுத்துருக்கிறாங்க. நம்முடைய கூடுதல் தலைமைச் செயலாளர், சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய கூடுதல் தலைமைச் செயலாளர் அவரும் இதில் கலந்துருக்கிறாரு. எனவே அதெல்லாம் குறிப்பெடுத்துக்கொண்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் சமர்ப்பிக்கப்படும். முதலமைச்சர் அலுவலகத்திலிருந்து இந்த திட்டங்களை எல்லாம் அவங்க ஆய்வு செஞ்சு அதை ஃபாலோ அப் செய்வார்கள். சிறப்பான திட்டங்கள் பல பல நடந்திருக்கிறது. குறிப்பாக நவம்பர் இறுதியில் டிசம்பர் மாதத்தில் முதன்முறையாக தமிழ்நாட்டில் இந்த வேர்ல்டு கப் ஜூனியர் ஹாக்கி போட்டிகள் நடத்த இருக்கு நடத்த இருக்கின்றோம். தமிழ்நாட்டுக்கு அந்த வாய்ப்பை கொடுத்துருக்கிறாங்க. எனவே அதை கிட்டத்தட்ட இருபத்தொம்போது போட்டிகள் வந்து மதுரையில் நடக்க இருக்கின்றது. மதுரைக்கு கிட்டத்தட்ட ஒரு மிகப்பெரிய பெருமை. சென்னையிலும் நடக்க இருக்கின்றது. அதுக்காக புதிய ஹாக்கி ஸ்டேடியம், ஹாக்கி டர்ஃபு இங்கே அந்த வேலைகளும் நடந்திருக்கிறது. அதையும் ஆய்வு செய்திருக்கின்றோம். ஸ்போர்ட்ஸ் ஹாஸ்டல் அந்த வேலைகளும் நடந்து கொண்டிருக்கிறது. கேலரி, அதே மாதிரி உலகத்தரம் வாய்ந்த ஸ்விம்மிங் பூல், இப்படி பல்வேறு விளையாட்டுத்துறையின் சார்பாகவும் பல்வேறு திட்டங்கள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அதையெல்லாம் ஆய்வு செஞ்சிருக்கிறோம். விரைவில் ஒரு நல்ல திட்டங்கள் அனைத்தும் முடிவுற்று மக்கள் பயன்பாட்டிற்கு அது விடப்படும். நன்றி.
சார், இப்போ சி சார் சிஎம் ட்ரோஃபில அதர் ஸ்டேட் ஸ்போர்ட்ஸ்மேன்ஸ்லாம் வந்து பார்ட்டிசிபேட் பண்றாங்கன்ட்டு தொடர்ந்து குற்றச்சாட்டு வந்துகிட்டு இருக்கு சார்.
அதிகாரியினுடைய செயல்பாடுகள்லாம் எப்படி இருக்கு? திருப்தியா இருக்கா?
இன்னும் த்ரீ இயர்ஸ்
நம்ம எந்த ஸ்டேட்டுன்னு பார்க்கலைங்க. அந்த பசங்க இங்கே படிக்கிறாங்க அப்படின்னா நம்ம இது நீங்கள் இந்த ஸ்டேட்டு, நீங்கள் வேற ஸ்டேட்டு இங்கே விளையாடக்கூடாது அப்படின்னு சொல்ல முடியாது. நம்மளுடைய நம்முடைய
இல்ல, அவங்க வந்து எல்லாரும் த்ரீ இயர்ஸ்ல ஆல்ரெடி த்ரீ இயர்ஸ்க்கு முன்னால வந்து அவங்க ஃபைவ் இயர்ஸ் வந்து இங்க தமிழ்நாட்டுல ஸ்டே பண்ணி அவங்க படிச்சாங்கன்னு அந்த சர்டிஃபிகேட் வாங்கியிருந்திருக்காங்க.
போயிறாங்க அப்படின்னு மாதிரி சொல்றாங்க.
ம்
பட் இப்போ அது இல்லாதனால தமிழ்நாட்டு மா- மாணவர்களுக்கு வாய்ப்பு மறுக்க
இது பற்றி ஏற்கனவே பத்திரிகை செய்திகள் நான் பார்த்தேன். அது சரியான முறையில் தான் பின்பற்றப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு வருடமும் என்ன பண்ணுறோமோ அதுதான் இந்த வாட்டி செஞ்சிருக்கிறோம். இங்கே படிக்கிறதுனால அவங்க விளையாட முடியாது அப்படின்னு சொல்ல முடியாது. வேற ஸ்டேட்டு வந்திருக்கீங்க விளையாட முடியாதுன்னு சொல்ல முடியாது. முதலமைச்சர் கோப்பைங்கிறது ஒரு அந்த தகுதி அவங்களுக்கு இருந்தாங்கன்னா, அந்த திறமை அவங்களுக்கு இருந்தாங்கன்னா நிச்சயம் அந்த விளையாட்டுல போட்டியில் அவங்க கலந்துக்கிறதுக்கான அந்த அனுமதி வழங்கப்படுகிறது. இது ஒவ்வொரு ஆண்டும் நடை நடைபெறுகின்ற அந்த ப்ரொசீஜர் தான்.
சார், மதுரை மாநகராட்சி பல நூறு கோடி மோசடியில செயலிழந்திருக்கு. உரியவர்கள் மீது வந்து நடவடிக்கை எடுக்கிறீங்க. புதிய மண்டல தலைவர்கள் நியமிக்கல.
மண்டல தலைவர்களாக காலியிடங்கள்.
மேயர் மீது என்ன நடவடிக்கை எடுத்திருக்கீங்க சார்?
இதெல்லாம் வந்து முதலமைச்சர் அவர்கள் முடிவெடுப்பாங்க.